பணம் சேரணுமா? இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் செல்வம் குவிய பவர்ஃபுல் வாஸ்து ரகசியங்கள் இதோ. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூபிடர் குரு சனி இரண்டு பேரும் மிக முக்கியமான ராசி பெயர்ச்சி செய்யும் வருடம். இதனால் வீட்டில் செல்வ சக்தி தங்கணும்னா சின்ன வாஸ்து மாற்றங்கள் போதும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் பணம் வர செய்ய வேண்டிய டாப் ஏழு வாஸ்து டிப்ஸ். ஒன்று. நோர்த் குப்பையை தூக்குங்க, குபேரனுக்கே இடமில்லையா? வட திசை குபேர் ஜோன். இங்க குப்பை, பழைய சீரம், எலும்பு, பழைய பெட்டி வச்சீங்கன்னா பண வரவு தடை. ரெமெடி ல மணி பிளான்ட், ஸ்ரீ யந்திர வைச்சா பாசிட்டிவ் ஃபைனான்ஸ் ஃப்ளோ. இரண்டு. லாக்கர் பக்கம் சனி பரிகாரம் இருபது இருபத்தைந்து இல் ஸ்டெபிலிட்டி கீ. சனி யோகத்தால் வருமானம் தடைப்படக்கூடும். ரெமெடி லாக்கர் மேல சனேஸ்வரர் படை, காளிகம்பா பூஜை செய்து வைக்கலாம். நார்த் ஃபேசிங் லாக்கர் தான் மஸ்ட். மூன்று. முன் வாசலில் மேஜிக் மிரர், செல்வ ரிஃப்ளெக்ஷன். இருபது இருபத்தைந்து இல் நோயும் செலவும் சேரும் காலமாக இருக்கலாம். இல் பெரிது கண்ணாடி வைக்கிறதால் பணம் மல்டிப்ளையர், செல்வ எனர்ஜி குவியும். நான்கு. தீப ஒளியில் ஐஸ்வர்யம், சாண்டல் ஆர் நீ லேம்ப். தினமும் நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு பக்கம் சாண்டல் நீ தீபம் ஏற்றுங்க. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் குபேராய நம இருபத்தேழு முறை. இருபது இருபத்தைந்து இல் அன்எக்ஸ்பெக்டட் ஐ நிறுத்த பவர்ஃபுல் மந்த்ரா. ஆறு. வீட்டில் செல்வ சின்னங்கள் வைக்கணும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து லக்கி சின்னங்கள். ஸ்ரீ சக்ர லாக்கர் என்ட்ரன்ஸ், லக்ஷ்மி பாதுகா வாசலில் உள்ளே நோக்கி, குபேர் யந்திர தென்மேற்கில். இது வெல்த் போர்ட்டல் ஓபன் பண்ணும் பவர்ஃபுல் ஆக்டிவேஷன் சிம்பிள்ஸ். ஏழு. பணம் வந்த உடனே ஒரு பகுதியை சேமிக்கிற பழக்கம் வைக்கணும். First earning positive Lakshmi energy. அதை நார்த் வெஸ்ட் மூலையில் வைச்சீங்கனா செல்வம் நிலைக்கும். தேங்காய் வெண்கலத்தில் வைத்து பூஜை செய்து சேமிக்கலாம். சிறிய சுருக்கம். லாக்கர் சவுத் வெஸ்ட் வாசல் always clean, welcoming. Tulsi money plant, Nithya Lakshmi Tirupati. நல்ல வசதிகள், நல்ல வாஸ்து அனுபவங்கள்.